அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். தமிழரசு கட்சியின் ஆட்சியை பிடித்தார் சுமந்திரன் என்ற அடிப்படையிலும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் அல்லது அதற்கு தட்டி கேட்டவர்கள் இப்போது கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் தான் இப்போது அதிகமாக இந்த சமூக வலைத்தளங்களிலே இந்த செய்திகள் பகிரப்பட்டு வருகின்றது. இது ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சி எல்லோருக்கும் தெரியும். தமிழரசு கட்சி ஈழத்தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சி, மிக பழமையான ஒரு கட்சி என்று சொல்லப்படுகிற இந்த தமிழரசு கட்சியினுடைய கூட்டமானது, குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைவராக மாவை சேனாதிராசா அவர்கள் தொடர வேண்டுமா அல்லது வேறொரு தலைவரை நியமிக்க வேண்டுமா என்பது தொடர்பாக முடிவெடுப்பதற்கும் இன்னும் பல முடிவுகளை எடுப்பதற்குமான கூட்டமானது இன்றைய தினம் வவுனியாவிலே இடம்பெற்றது. இந்த கூட்டத்தின் போது இந்த கூட்டத்திற்கு உள்ளே நுழைகின்ற போது கூட இந்த ஒரு சுவரொட்டி ஒன்று, பதாதை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய வழக்குகளை மீளப்பெறு, தமிழரசு கட்சியினுடைய தலைவர் உட்பட ஏனைய உறுப்பினர்களை நீக்குவதற்கு மத்திய குழுவுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை அல்லது எந்த அதிகாரமும் இல்லை என்ற அடிப்படையிலும், அதோடு பொதுச்சபையை கூட்டு என்ற அடிப்படையில் பலதரப்பட்ட விடயங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. அதை பார்த்துவிட்டு தான் தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் என்று எல்லோருமே உள்ளே சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த கூட்டத்திலே மிக முக்கியமான தீர்மானங்கள் எட்டப்பட்டிருக்கின்றது. இனி இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பு என்பது இந்த CVK Sivagnanam அவர்களுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முடிவினை அறிவித்திருப்பதும் சுமந்திரன் அவர்கள் தான். அப்படி இருக்கின்ற போது ஒரு எதிர்மறையான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஸ்ரீநேசன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தமிழரசு கட்சியினுடைய பெரும் தலைவராக செயற்படுவார் மாவை சேனாதிராசா என்பது குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே இந்த சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைமை, குறிப்பாக பிரதி தலைவர் தான் எஞ்சிய காலத்தை நடத்தப் போகின்றார், அவர் CVK Sivagnanam. ஆனால் தமிழரசு கட்சியினுடைய இந்த தேர்தல் குழு தலைவராக வேண்டுமென்றால் மாவை சேனாதிராசா அவர்கள் இருப்பார் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதில் மிக முக்கியமாக ஏன், எதற்காக இந்த விடயங்கள், எதற்காக இது இடம்பெறுகின்றது என்பதை தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் மிக முக்கியமாக தமிழரசு கட்சி கடந்த பொது தேர்தலை எதிர்கொண்டிருந்தது. இந்த பொது தேர்தலின் போது தமிழரசு கட்சி தன்னுடைய பேச்சை கேட்கவில்லை. குறிப்பாக கட்சி ஒரு சிலருடைய செயற்பாடுகளினால் செயற்படுகின்ற அடிப்படையிலே மாவை சேனாதிராசா அவர்கள் தான் கட்சியிலிருந்து விலகுவதாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தார் செயலாளர் அவர்களுக்கு, சத்தியலிங்கம் அவர்களுக்கு. எனவே அந்த கடிதத்தை அப்போது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு கிடைக்கவில்லை அந்த கடிதம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்த சத்தியலிங்கம் அவர்கள் தேர்தல் முடிந்து எல்லாம் கொஞ்சம் நெஞ்சம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்தவுடன் அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்வதாகவும் சம்மதித்திருந்தார்கள். எனவே அந்த கடிதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பது தொடர்பாகவும் ஒரு கடிதம் கேட்டிருந்தார்கள். எனவே இப்படி இருக்கின்ற போது மீண்டும் தலைமைக்கு வர வேண்டும் என்பதிலே மாவை சேனாதிராசா அவர்கள் விருப்பம் தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு ஆதரவான குரல்களும் எழுந்திருந்தது. குறிப்பாக இந்த சிவமோகன் போன்றவர்கள் எல்லாம் அவருக்கான ஆதரவை தெரிவித்திருந்தார்கள், மீண்டும் அவர் தலைவராக வர வேண்டும் என்பதிலே. அப்படி இருக்கின்ற போது கடந்த கூட்டத்தொடரானது ஒத்திவைக்கப்பட்டு இந்த 28ஆம் தேதி இடம்பெறும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கிணங்க 28ஆம் தேதி இன்றைய தினம் இந்த கூட்டம் இடம்பெற்றிருந்தது. இந்த கூட்டத்தின் போது குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பிலிருந்து கட்சியினுடைய நலன் கருதியும் உங்களுடைய பெயருக்கு களங்கம் இல்லாமலும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையிலே 18 பேர் சேர்ந்து கையொப்பமிட்டு மாவை சேனாதிராசாவுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, பலரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு எதிர்மறையான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். காரணம், அவர் தலைவராக அவரே இருக்க வேண்டும் என்பதிலே பலர் மும்முரம் காட்டி வந்தார்கள். இதற்கிணங்க குறிப்பாக சுமந்திரன், இந்த சாணக்கியன் போன்றவர்கள் பலர் 18 பேர் இணைந்து அதிலே கடிதம் அந்த எழுத்து மூலம் குறிப்பாக கையொப்பமிட்டு கொடுத்திருந்தார்களாம். அது ஏற்றுக்கொள்ளப்படாததனால் அங்கே பேசி தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதிலே எதிர்மறையான கருத்துக்களும் நேர்மறையான கருத்துக்களும் இருந்த போதிலும் அங்கே ஏகமனதாக கட்சி ஒரு முடிவெடுத்திருப்பதாக இந்த சுமந்திரன் அவர்கள் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பு, குறிப்பாக தலைவர் என்பது இல்லாமல் எஞ்சிய காலத்தை அடுத்த இந்த கூட்டம் இடம்பெறுகின்ற வரையிலே அல்லது இந்த எஞ்சிய காலம் தமிழரசு கட்சியில் இருக்கின்ற எஞ்சிய காலத்தை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்களே தலைமை பொறுப்பை அல்லது பதில் தலைவராக இருந்து கொண்டு அந்த கட்சியை வழிநடத்துவார் என்றும், இந்த மாவை சேனாதிராசா இதுவரைக்கும் இருந்த தலைவராக இருந்த மாவை சேனாதிராசா அவர்கள் அரசியல் குழு தலைவராக செயற்படுவார் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், இன்னும் ஒருவர் தலைவராக வரலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஸ்ரீதரன் அவர்கள், அவருக்கும் இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கலாம். காரணம், அவர்தான் வாக்கெடுப்பின் மூலம் வெற்றி பெற்று தலைவராக இருந்தார். இருந்தாலும் குழப்பவாதிகள் குழப்பியதனால் அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகி இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் CVK Sivagnanam பொறுப்பேற்ற உடனே இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக தொடர்ந்தும் சுமந்திரன் அவர்களே செயற்படுவார் என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஸ்ரீநேசன் அவர்கள் பாராளுமன்ற குழு, குறிப்பாக தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழுவினுடைய ஊடக பேச்சாளராக செயற்படுவார் என்ற ஒரு விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இது ஒரு ஏதும் உள்ளாலே செய்யப்பட்ட விளையாட்டா அல்லது விடயங்களா என்பதும் பலர் மத்தியில் எண்ண ஆரம்பித்திருக்கிறது. தமிழரசு கட்சியினுடைய நிலையை நினைத்து சிந்திக்க வேண்டி இப்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள் எல்லோருமே. அப்படி இருக்கின்ற போது சிவமோகன் அவர்கள் இந்த கூட்டத்திலிருந்து இடை நடுவிலே விலகி இருந்தார். காரணம், அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தாராம். தமிழரசு கட்சியினுடைய தலைவராக மாவை சேனாதிராசா அவர்கள் இருக்கட்டும், ஆனால் கூட்டங்களை பதில் தலைவர் நடத்தட்டும், CVK Sivagnanam நடத்தட்டும், எனவே அவரை தலைமை பொறுப்பிலிருந்து நீக்குவதற்கு மத்திய குழுவுக்கு அதிகாரம் இல்லை என்ற அடிப்படையிலே ஜாப்பை மீறி செயற்பட முடியாது என்றும் இந்த சிவமோகன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்தாலும் அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் பலர் தன்னிச்சையாக முடிவெடுத்ததாக அவர் குறிப்பிட்டு உடனடியாக அந்த கூட்டத்திலிருந்து இடைநடுவே விலகி இருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த இப்போது புதிய மீண்டும் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அல்லது பொறுப்புக்கு வந்திருக்கின்ற சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவரை நாங்கள் இடைவிலக்கி இருக்கின்றோம் கட்சியிலே இருந்து என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இந்த கட்சியிலே பொது தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் போதும் கட்சியிலிருந்து வெளியேறி வேறாக செயற்பட்டவர்கள், அதுவும் பொது தேர்தலிலே இந்த கட்சியிலிருந்து விலகி சுயேட்சையாகவோ அல்லது புரிதொரு கட்சியிலேயோ போட்டியிட்டவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுகின்றார்கள் என்ற செய்தியையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு அரியநேந்திரன் அவர்களுக்கு எதிராகவும் ஒரு ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றார் அவரும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு சிவமோகன் அவர்களும் கட்சியினுடைய இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பல உறுப்பினர்களுக்கு எதிராக அவர் பேசியிருந்தார். இப்போதும் கட்சியை குழப்பம் விளைவிக்கின்றார். இதனால் சிவமோகன் அவர்களை நாங்கள் இடைநிறுத்துவோம் என்ற ஒரு செய்தியும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. எனவே இப்போது தமிழரசு கட்சி அதாவது திடீர் திடீர் திருப்பு முனைகள் சொல்வார்கள். ஒரு திரைப்படம் பார்க்கின்ற போது அடிக்கடி திருப்பு முனைகள் வரும். அப்படியான ஒரு திருப்பு முனை தான் இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்றது. தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் தான் இனி கட்சியை கொண்டு நடத்தப் போகின்றார் என்ற செய்தி வந்திருக்கின்றது. மீண்டும் ஆட்சி பீடம் ஏறி இருக்கின்றார். குறிப்பாக ஊடக பேச்சாளராக மீண்டும் வந்திருக்கின்றார். தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக இந்த முன்னைய ஊடக பேச்சாளராகவே இருந்த சுமந்திரன் அவர்களும் வந்திருக்கின்றார். எனவே பல விடயங்கள் இப்போது கட்சிக்குள்ளே மாற்றம் ஏற்பட்டு கட்சி பிளவு நிலையிலே தான் இருக்கின்றது. அதோடு சிவமோகன் அவர்கள் ஒரு கருத்தை ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருந்தார், பார்க்க கிடைத்திருந்தது. குறிப்பாக இந்த கட்சியினுடைய வழக்குகளை தான் மீள் பெறுவேன் அல்லது மீள் பெறுவதற்கு நான் உரையாடுவேன் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அதாவது சுமந்திரன் குறிப்பிட்டாராம், கட்சிக்கு எதிராக போடப்பட்டிருக்கிற வழக்குகளை நான் மீளப் பெறுவேன் என்ற அடிப்படையில். எனவே இது ஒரு ஆதாரம், கட்சிக்கு எதிராக ஆட்களை வைத்துக் கொண்டு வழக்கு போட்டது இந்த சுமந்திரன் தான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் சிவமோகன் அவர்கள். அதே போன்று இந்த கட்சிக்கு எதிரான வழக்குகள் மீளப்பெறுகின்ற போது தான் தொடுத்திருந்த வழக்கையும் மீளப்பெற தயாராக இருப்பதாகவே குறிப்பிட்டிருக்கின்றார் சிவமோகன் அவர்கள். எனவே இப்போது தமிழரசு கட்சிக்கு அதாவது புதிய தலைமை என்பதையும் தாண்டி பதில் தலைவரே தமிழரசு கட்சியினுடைய கூட்டங்களை இப்போது அல்லது தமிழரசு கட்சியை கொண்டு செல்ல போகின்றார் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு மாவை சேனாதிராசா அவர்கள் இனி தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு தலைவராக மாத்திரம்தான் செயற்படுவார் என்றும், அதாவது கட்சியினுடைய மத்திய குழு கூடி முடிவெடுக்க முடியாத பட்சத்திலே அரசியல் குழுவினூடாக முடிவெடுக்க முடியும் என்பது அவர்களுடைய கருத்து. அப்படி இருக்கின்ற போது அதனுடைய தலைவராக மாவை சேனாதிராசா செயற்படுவார் என்பதும், மீண்டும் தமிழரசு கட்சியினுடைய ஊடக பேச்சாளராக சுமந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தமிழரசு கட்சியினுடைய நிலை எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது இப்போது சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள் மக்கள். சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற போது உங்களுடைய காலகட்டம் முடிந்து விட்டது, எல்லோரும் வீட்டுக்கு போய் புள்ளகுட்டியை படிக்க வையுங்கள் என்ற அடிப்படையிலே மக்கள் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். இந்த முகநூல் பக்கங்களிலே பார்த்தால் தெரியும். அதே போல் யூடியூப் வலைத்தளத்திலும் அதே கருத்தை தான் பதிவிடுகின்றார்கள். காரணம், தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பதவி போட்டி, அத்தனையும் பதவி போட்டியும் அல்லது இந்த பாராளுமன்ற உறுப்பினராக நான் வர வேண்டும், நீ வர வேண்டும் என்பதில் ஏற்பட்ட போட்டியின் காரணமாக இப்போது தமிழரசு கட்சி சிதைக்கப்பட்டிருக்கின்றது. 1949ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட தமிழரசு கட்சி 75 வருடங்கள் கடந்து இப்போதும் தலை நிமிர்ந்து நிற்கின்ற தமிழரசு கட்சி இப்போது வழக்கொழிந்து போக போகின்றதோ மக்கள், தமிழ் மக்கள் மத்தியிலே இருந்து என்ற கேள்வியும் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கும் காரணம் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற அடிபாடுகள், குறிப்பாக பதவி மோதல்களும் அதனால் ஏற்படுகின்ற வழக்கு தொடர்புகளும் தான் இதற்கான காரணமாக அமையப் போகின்றது என்பது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக வருகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இப்போது தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் தமிழரசு கட்சியை வழிநடத்துவார் என்றும், மாவை சேனாதிராச அரசியல் குழு தலைவராக இருப்பார் என்றும், அதே போன்று தமிழரசு கட்சியினுடைய மத்திய இந்த பாராளுமன்ற குழு தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் இருப்பார் என்றும், தமிழரசு கட்சியினுடைய மத்திய இந்த பாராளுமன்ற குழுவினுடைய ஊடக பேச்சாளராக ஸ்ரீநேசன் இருப்பார் என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே ஒருமித்த கருத்து வருமா என்ற ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற எல்லோருமே எதிரும் புதிருமாகவே இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்கப் போகின்றது, மீளுமா தமிழரசு கட்சி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது சார்ந்த தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.